வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுடைய மறைமுக கேள்விக்கு நிறைய கேள்வி, நிறைய விதமான கேள்விகள் வந்து தொடர்ந்து உங்களுடைய இமெயிலையும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, பெரும்பாலும் மெசேஜ்லேயும் சரி, நிறைய கேள்விகள், ரொம்ப வித்தியாச வித்தியாசமான கேள்விகள். அதுவும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழர்கள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்குறீங்க. சரி, அந்த கேள்விகளில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம், அதில் இது ஒரு பார்ட். சரி, இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னன்றது பார்ப்போம். கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் பெரும்பாலும் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு ரூமுக்கு வந்தேன்னா அந்த களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து என்ஜாய் பண்ணுவேன். ஸோ அந்த என்ஜாய் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நான் தூங்கிறேன். ஒரு சில நேரம் வந்து பலமுறை நான் தொடர்ந்து பண்ணுவேன், அது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பெரும்பாலும் மெயில்லையும் மெசேஜ்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நேரத்தில் ஒரு மூணு முறை ரெண்டு முறை நான் பண்ணுறது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது வந்து சரியா அப்படின்றத விட அது வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் அது வந்து உகந்தது இல்லை. அதாவது இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு இப்போ இந்த நேரம் கைப்பழக்கம் பண்ணி இன்பம் பெற்றிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த உடல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்துக்கிறோம், ஒரு ரெஸ்ட் அவர் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒன்றும் இல்லை, வேகமாக ஓடுறோம், ஓடி கொஞ்சம் இளைப்பாறும் போது அந்த உடல் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது பிளட்டுக்கு தேவையான ப்ராப்பரான ஆக்சிஜன் கிடைச்சாதான் அடுத்தடுத்து நம்மளுடைய ஆர்கனுக்கு தேவையான அதை ப்ரொடியூஸ் பண்ணும். நிறைய விஷயங்கள் வந்து ஹெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தை வந்து அதிகப்படியாக பம்பிங் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் அந்த ஹார்ட் வந்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் அதுக்கு ரெஸ்ட் அவர் கொடுக்கணும். திரும்ப அதுக்கப்புறம் திரும்ப நம்மளுடைய ட்ரைனிங், அதாவது மூமெண்ட்டு மூவ் பண்ணலாம். அந்த மாதிரி இப்போ ஒரு முறை இன்பம் எடுத்திருக்கோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து அரை மணி நேரமாவது இடைவேளை விட்டு திரும்ப நீங்கள் வந்து கைப்பழக்கம் பண்ணலாம், தப்பு இல்லை. இப்போ நான் வாரத்துக்கே ஒரு முறை தான் பண்ணுவேன். நிறைய பேர் மெசேஜில் அனுப்பிச்சிருக்கீங்க, நான் வாரத்துக்கே ஒரு முறை தான் பண்ணுவேன், ஆனால் அந்த ஒரு முறை கூட ரெண்டுலேருந்து மூணு முறை பண்ணிடுவேன். நைட்டு படுக்கும்போது ஒரு முறை, காலையில் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து நான் திரும்ப பண்ணுவேன். காலையில் குளிக்கும்போது ஒரு முறை பண்ணுவேன். அது வந்து தவறே கிடையாது. ஒரு வாரத்துக்கு இல்லை பத்து நாளைக்கு ஒரு முறை, ஒரு ஒரே நாள் தான் நான் பண்ணுவேன். ஆனால் அது ரெண்டுலேருந்து மூணு முறை பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எந்த ஆபத்தும் கிடையாது, தப்பு கிடையாது. ஆனால் அந்த கைப்பழக்கம் வந்து வீம்பா ஒரு முறை வந்து நம்மளுடைய அது கைப்பழக்கம் பண்ணி விந்து வெளியில் வந்துருச்சு, ஆனால் விரைப்பு இல்லைனாலும் நான் திரும்ப திரும்ப தூண்டுதல் பண்ணி பண்ணுவேன், அது சரியானா அது தவறு. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா உடல் ரீதியாக நிறையா பாதிப்புகள் ஏற்படும். நரம்புகள் வந்து முறுக்காமல் இருக்கிருக்கு.
நரம்புகள் வந்து முறுக்கலை. இப்போ இந்த நரம்புகள் முறுக்கி ரத்த ஓட்டம் நல்லா சீராக போகும்போது தான் விரைப்படையும். அப்போ விரைப்படையும் போது நீங்கள் பண்ணும்போது அதில் வரக்கூடிய அந்த இன்பமான்றது வந்து எந்த தொந்தரவும் பண்ணாது. விரைப்பு இல்லாமல் உங்களுடைய தூண்டுதல்னால நீங்களே அதிகப்படியாக நான் அதை வந்து திரும்ப நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னுடைய மைண்டு ஃபுல்லாக பண்ணு பண்ணுன்னு சொல்லுது, ஆனால் உடல் அதுக்கு ஒத்து வரல அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் சொல்லியிருக்கீங்க. அது வந்து என்ன ஆகும்னாக்கா, விரைப்பு இல்லாமல் நமக்கு வந்து விரைப்பு குறைவாக இருக்கும்போது நம்ம கைப்பழக்கம் பண்ணோம், இல்லை விரைப்பே இல்லாமல் கைப்பழக்கம் பண்ணியாவது அந்த இதை சுகத்தை வந்து தேடணும், இல்லை அந்த சுகம் அனுபவிக்கணும், விந்து வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து அந்த எட்ஜு கிடச்சா போதும்னு நினைக்கிறேன்னா அது கண்டிப்பான முறையில் ஆபத்தில் தான் முடியும். எச்சு வந்து துப்பணும்னு நினச்சா மட்டும்தான் நம்ம உடல் ரீதியாக நம்ம மூளையோடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த எச்சல் வந்து உற்பத்தி அதிகமாக பண்ணும். ஜென்ரலாக வாயில் வந்து கொஞ்சோண்டு எச்சு தான் இருக்கும். நம்ம காரி துப்பும்போது அந்த எச்சு நிறையா வரும். அதே வந்து நம்ம வாய் வழியாக வந்து எந்த ஒரு காரி துப்பாமலே எச்சு ஒழுகிட்டே இருந்தால் அது என்ன ஆயிரும்னா, நம்மளுடைய மூளையோடைய நரம்புக்கு தேவையான அளவுக்கு சிக்னல் போகாமலே தன்னைத்தானே வாய் மூடி இருந்தாலும் இல்லை தானாகவே வாயிலேருந்து எச்சல் ஒழுகுதுன்னு சொல்லும்போது அது எப்படி நம்ம குறையாக நம்ம வந்து எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும். அந்த விரைப்பு வந்து அந்த உணர்வு உணர்ச்சி வந்து அதுக்கப்புறம் நம்ம அதுக்குண்டான அசைவுகள் கொடுத்து அது வெளியில் வரக்கூடிய அந்த விந்தானதுக்கு உண்டான ஒரு செயல்பாடோடைய தன்மை மாறும். ஆனால் நான் பண்ணியே தீரணும், எனக்கு பண்ணு பண்ணுன்னு உடல் ரீதியாக வந்து செயல்பாடு இல்லை, ஆனால் மன ரீதியாக நான் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸாக வந்து எனக்கு வந்து நான் தோணுது அப்படின்னு சொல்லி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா பிற்காலத்தில் வந்து விரைப்பு இல்லாமலே உங்களுக்கு அந்த விந்து தன்னைத்தானே வெளியில் வரக்கூடிய தன்மையாக மாறும். இது வந்து ஒரு முறை ரெண்டு முறை பண்ணும்போது வராது. பட் ஒவ்வொரு முறையும் நம்ம அதே நோக்கத்தில் பண்ணும்போது சில நாட்கள் ஆக ஆக விரைப்பு இல்லாமலே விந்து வெளியில் வர்ற மாதிரி சின்ன சின்ன உராய்வுகள்லேயே விந்து கசிகிற மாதிரியான பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி பண்ணுறது வந்து உடல் ரீதியாக நல்லது கிடையாது. ஸோ உங்களுடைய கேள்விக்கு பதில் வந்து இதுதான், ரொம்ப சிம்பிள். எப்படி ஒரு மாங்காய் பார்த்தா எச்சல் ஊறுதோ அதே மாதிரி தான் அந்தந்த உணர்வும் உணர்ச்சியும் வரும்போது அதுக்குண்டான விரைப்புத்தன்மை வரும்போது அதனுடைய செயல்பாட்டினால் வரக்கூடிய விந்தானதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. உணர்ச்சியே இல்லைனாலும் உடல் ரீதியாக எந்த ஒரு உணர்வு உணர்ச்சியும் இல்லை, ஆனால் நான் மன ரீதியாக அது பண்ணணும்னு நினச்சி ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லும்போது நாளடைவில் அதே பாதிப்பாக மாறிடும். ஸோ அது மாதிரி பண்ணாமல் இருக்கிறது எல்லா ஆண்களுக்கும், எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறது உடல் ரீதியாக மன ரீதியாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். இது வந்து உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி சரியான ஒரு அமைப்பு கிடையாது. சரி, கண்டிப்பாக இந்த கேள்விக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பதில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வணக்கம்.